ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க அப்படியே என் கார்டனை பார்த்துக்கிட்டே ஒரு சின்ன குட்டி கதை சொல்கிறேன், கேட்டுக்கங்க. அப்போல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து கதை சொல்லுவாங்க பாட்டிங்கெல்லாம். அதில் எங்கள் பாட்டி ஒரு சின்ன கதை சொன்னாங்க. இந்த கதைங்களை நீங்கள் கேட்டிருக்கீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா என்கிட்ட சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்து வர வீடியோவில் உங்களுக்கு நிறைய கதைங்க சொல்கிறேன். ஏன்னா எங்கள் பாட்டி வந்து எங்களை தூங்க வைக்கிறதுக்கு நைட்டில் நிறைய, ஏன்னா கேட்பேன் எங்கள் பாட்டியை பாட்டியை ஏதாச்சும் கதை சொல்லு, ஏதாச்சும் கதை சொல்லுன்னுவேன். அப்போ அவங்க பக்கத்தில் படுத்துக்கிட்டு எங்களுக்கு நிறைய கதை சொல்லுவாங்க. அதில் ஒன்று தான் இந்த ஒரு குட்டி கதை. நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கதையை நீங்கள் கேட்டிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். உங்கள் பாட்டியெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்காங்களான்னு. ஒரு வயசான தம்பதிகளுக்கு ரெண்டு மகன்களாம். அதாவது அவங்க யாருன்னா சிவனடியார்களாம். அந்த வயசான தம்பதிகள் சிவன சிவனடியார்னா எப்படி இருப்பாங்க? பணங்காசு இருக்காது. அவங்க வந்து யாசகம் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு கூட அவங்க வசதியில் கம்மியாக இருப்பாங்க. அந்த ரெண்டு வயதானவங்களுக்கு ரெண்டு மகன்களாம். அவங்க அம்மா அப்பா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒருத்தவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு, அதாவது ஒரு விருந்துக்கு கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க. எங்கள் வீட்டாண்ட விருந்து போடுறோம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்களாம். அப்போ சொல்லிட்டு போனதுனால இவங்களால வர முடியாது, இந்த வயதானவங்களுக்கு வர முடியாது. அவங்க தான் ரொம்ப முதி முதிர்ந்த வயது இல்லையா, அவங்களால வர முடியல. அதனால் அவங்க பிள்ளைகளை அனுப்புகிறாங்க, ரெண்டு பிள்ளையும். ரெண்டு இது என்ன கதைனா, சந்திரன் சூரியன் எப்படி உருவானதுன்னு நான் ஒரு கதை, சின்ன கதை, அது உண்மை கிடையாது, ஒரு கற்பனை வாய்ந்த கதை, சரிங்களா? அப்புறம் ரெண்டு மகன்களையும் சாப்பிட்றதுக்கு நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு வாங்கப்பா, எங்களுக்கு வே நாங்கள் வர முடியாது அப்படின்ட்டு அவங்க ரெண்டு ப பிள்ளைங்களை மட்டும் அனுப்புகிறாங்களாம். அவங்க பிள்ளைங்களும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டு மகன்களும், சூரியன் என்ன பண்ணுறாரு, நல்லா கட கடன்னு வடை பாயாசம் எல்லாமே அப்படியே சாப்பிட்டுறாராம். அவங்க வைக்கிற அறுசுவை விருந்து சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி விருந்தாம். அப்படியே அவங்க அம்மா அப்பாவை மறந்து சாப்பிட்டுறாரு. சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு வராரு. அவங்க பிள்ளைய கேட்குறாரு, பெரிய பிள்ளைய, அந்த வயதானவங்க கேட்குறாங்க, அப்பா எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் எடுத்துகிட்டு வந்தியா, எங்களுக்கு பசிக்குதே அப்படின்னு. நான் எதுவுமே எடுத்துகிட்டு வரலையேம்மா அப்படின்ட்டாரு. நான் வரைக்கும் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ரெண்டாவது மகன் வருவாங்க வருவான், அவனா ஏதாச்சும் எடுத்துகிட்டு வருவானா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு உக்காந்துட்டு இருக்காங்க அந்த திண்ணையில். ரெண்டாவது மகன் என்ன பண்ணுறான், அவன் சாப்பிட சொல்ல நினைக்கிறான், அவங்க பெற்றவங்கள நினைக்கிறான், சி நம்மள மாதிரி தான் நம்ம பெற்றவங்களும் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரா, தன்னுடைய நகங்களை, அப்படி தான் சொன்னாங்க எங்கள் பாட்டி, தன்னுடைய நகங்களில் வந்து தன்னுடைய சாப்பாடை அடக்கி எடுத்துகிட்டு வந்தாராம். எடுத்துகிட்டு வந்து அவங்க அம்மாங்களுக்கு அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் கொடுத்தாராம். அப்படி கொடுத்தோடனே அவங்க வயிறார அந்த சாப்பாடை சாப்பிட்டாங்களாம். அப்படியே குளிர்ச்சியாயிடுச்சு அவங்க வயிறு. அப்போ அவங்க பா அவங்க அம்மா சொன்னாங்களாம், எங்கள் வயிறை நீ குளிர வச்சதுனால நீ எப்பவுமே இரவில் குளிர்ச்சியாக இருக்கிற சந்திரனாகவும், எங்கள் வயிறை நீ எரிய வச்சதுனால எப்பவுமே பகலில் எரிஞ்சிக்கிட்டே இருன்ட்டு இன்னொரு பிள்ளைக்கு ஒரு சாபனை. இதுதான் சந்திர சூரியனோட வந்த கதைன்ட்டு எங்கள் பாட்டி எங்களுக்கு சொல்லுவாங்க. பெத்த பிள்ளைங்களால் விட்ட சாபனை, பெத்த பிள்ளைக்கு தாய் தகப்பன் விட்ட சாபனை அப்படின்னு ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. இந்த கதை எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. ஏன்னா நான் எங்கள் பாட்டியை கேட்பேன், இந்த சந்திரன் சூரியன்லாம் எப்படி வந்தது அப்படின்னு சொன்னாலாம் அவங்களுடைய கற்பனையாக இந்த கதைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க சொன்ன கதையை உங்களுக்கு நான் சொன்னேன். இப்போ எங்கள் பாட்டி எங்ககிட்ட உயிரோட இல்லை. அவங்க சொன்ன கதைங்க நிறைய எங்கள் மனசில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் நிறைய குட்டி கதையை சொல்கிறேன். பாய். உதயா விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய் மக்களே.